க்ஷேமங்கள் தரும் ஹோமங்கள். நம் சமயத்தில் பல வகையான வழிபாட்டு முறைகளை முன்னோர் வகுத்திருந்தார்கள். இவற்றில் பஞ்சபூத தத்துவங்களை பயன்படுத்தி பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று நெருப்பு வளர்த்து வழிபாடு செய்வது. இதற்கு ஹோமம் என்று பெயர். ஹோமங்கள் என்பது அண்ட சக்திகளுடன் நம்மை இணைத்து வைப்பதாகும். இது தனிநபர்களின் பிரச்சனைகளை தீர்க்கவும் உலக நன்மைக்காகவும் நடத்தப்படுவது வழக்கம். ஹோமம் நடத்தும் போது அக்னியில் இடும் பொருட்கள் அக்னி பகவான் மூலமாக அந்தந்த தெய்வங்களை சென்றடையும் என்பது ஐதீகம். அதேபோல் ஹோமத்திற்கான பலன்களும் அக்னி பகவான் மூலம் நம்மை வந்து அடைகின்றன. ஹோமங்கள் வகைகள். பல வகை ஹோமங்கள் உள்ளன. அவற்றில் சண்டி ஹோமம், சுதர்சன ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம் ஆகியன மிகவும் சக்தி வாய்ந்த ஹோமங்களாக கருதப்படுகின்றன. வெற்றி, செல்வ வளம், தீய சக்திகள் அழிய, எதிரிகள் ஒழிய, நோய்கள் விலக, பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து தீர்த்து நன்மைகள் பெருக வீடுகளில் ஹோமங்கள் நடத்தப்படுகின்றன. வேதத்தை அடிப்படையாக கொண்டு வைதீக ஹோமங்கள் அகம முறைப்படி செய்வது அகம ஹோமங்கள். தாந்திரீக முறைப்படி நடத்துவது தாந்திரீக ஹோமங்கள். நவகிரகங்களுக்கு செய்யப்படும் நவகிரக ஹோமங்கள். ஹோமகுண்டங்கள். ஹோமகுண்டம் அமைத்து ஹோமத்தில் பலவிதமான பொருட்களை சமர்ப்பித்து வழிபடுவது வழக்கம். ஹோமகுண்டத்தில் சதுரம், வட்டம், அரகோணம், எண்கோணம், முக்கோணம் என்று பல வகைகள் உண்டு. ஹோம திரவியங்கள் அரசு, ஆலம், அத்தி, மாமரம், வன்னி என்று பல வகையான குச்சிகள், பசுமாட்டு சாணத்தில் செய்யப்பட்ட வரட்டி, கற்பூரம், பசுநெய் ஆகியவற்றுடன் ஹோம திரவியம் எனப்படும் உலர் பழங்கள், மஞ்சள் எள், கிராம்பு, கருப்பு எள், சாம்பிராணி, குங்கிலியம், சந்தனப்பொடி, முனை உடையாத அரிசி உள்ளிட்ட பொருட்களும் ஹோமத்திற்கு பயன்படுத்துகின்றன. அதோடு அந்த ஹோமம் எதற்காக நடத்தப்படுகிறதோ அது தொடர்பான பொருட்களும் ஹோமகுண்டத்தில் போடப்பட்டு ஹோமங்கள் நடத்தப்படுகின்றன. ஹோமத்தின் பலன்கள். எந்த நோக்கத்திற்காக நடத்தப்பட்டாலும் ஹோமங்களில் கலந்து கொள்வதால் நமக்கு பலவிதமான நற்பலன்கள் ஏற்படும். இதனால்தான் வீடுகளிலும் கோவில்களிலும் அடிக்கடி ஹோமங்கள் நடத்தப்பட்டு அதில் பலரும் கலந்து கொண்டு ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஹோமகுண்டத்தில் வளர்க்கப்படும் அக்னி ஜுவாலையை பார்த்து கொண்டே இருந்தால் நம்முடைய மனம் ஒருமுகப்படும், தன்மை அதிகரிக்கும். உடலில் உள்ள உயிர் சக்கரங்களை சுத்தப்படுத்துவதால் ஹோமங்களில் கலந்து கொள்ளும் போது ஆன்மீகத்தில் உயர்நிலையை அடைய முடியும். இறைவனுடன் நாம் ஒன்றி இருக்கவும் இறைவனின் அருளை பெறவும் அது சக்தி வாய்ந்த வழியாக சொல்லப்படுகிறது.
ஹோமத்தில் இருந்து அக்னி ஜுவாலையில் வெப்பம் வெளிப்படும். அந்த வெப்பத்தில் மந்திர ஒளி, மூலிகை எரிந்து வரும் அக்னி ஜுவாலை ஆகிய இரண்டும் சேர்ந்து நம்மை சுத்தப்படுத்தும். இதற்கு நேர்மறை அதிர்வலைகளை ஈர்க்கும் தன்மை உண்டு. அதிலும் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் நடத்தப்படும் ஹோமங்களின் போது அதிகப்படியான தேவ சக்திகள் அந்த இடம் முழுவதும் பரவி இருக்கும். அந்த ஹோமத்தில் நாம் கலந்து கொள்ளும் போது அந்த தெய்வீக ஆற்றலை நம்மிடம் உள்ள எதிர்மறை எண்ணங்கள், கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் அதிகம் நடைபெறும் துவங்கும். ஹோமம் செய்வதற்கு பொதுவாக பலவித மூலிகைகள், மருத்துவம் குணம் கொண்ட பொருட்களே பயன்படுத்துவதால் அதிலிருந்து வெளிவரும் புகை காற்று மண்டலத்தை தூய்மைப்படுத்துகிறது, சுற்றுச்சூழலில் நறுமணத்தை ஏற்படுத்துகிறது. அதோடு காற்றில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களும் அகற்றப்படுகின்றன. தூய காற்று, மூலிகைகள் கலந்த புகையை சுவாசிப்பதால் நமக்கு ஏற்படும் சுவாச சம்பந்தமான நோய்கள் நீங்கும். மூச்சுக்குழாய் மற்றும் நுரையீரல் சுத்தம் செய்யப்படுகிறது. மனமும் உடலும் ஒரே நேரத்தில் ஆரோக்கியத்தை பெறுவதால் பொது இடங்களிலேயே அதிகமான யாகங்கள் நடத்தப்படுகின்றன.